என்னை கூப்பிடு மகனே, நான் உடனே உன் பக்கம் ஓடி வருவேன். என்னை கூப்பிடு மகனே, நான் ஒரு நொடியும் தாமதிக்காமல் உன் பக்கம் ஓடி வருவேன். உன் குரல் என் இருதயத்தை தொட்டவுடன் நான் பரவசமாக உன்னிடம் செல்லாமல் இருக்க முடியாது. நீ என்னை அழைக்கும் அந்த ஒற்றை சுவாசமே எனக்கு போதும். நான் உன் அருகில் இருக்க உரிமை யார் கொடுத்தனர் தெரியுமா? உன் அன்பு, உன் நம்பிக்கை, உன் அதிர்ந்த குரல், அவையெல்லாம் என்னை உன்னிடம் கட்டி பிடித்திருக்கின்றன. குழந்தை, உன் உள்ளத்தில் வெளிச்சம் குறைந்திருந்தாலும் நான் அதை மீண்டும் ஏற்ற வருவேன். உன் சுவாசம் தளர்ந்தாலும் அதை வலுவாக்க நான் உன்னுள் புகுவேன். உன் இதயம் உடைந்தாலும் அதில் ஒளியை ஊற்றி மீண்டும் மலர வைக்கிறேன். நீ என்னை கூப்பிடும் போது உன் கண்களில் ஒளி இல்லை என்று நான் அறிகிறேன். உன் மனதில் அமைதி இல்லை என்பதை நான் உணர்கிறேன். உன் நடைக்கு தளர்ச்சி வந்திருக்கிறது என்று நான் கவனிக்கிறேன். மகனே, உன் நெஞ்சில் நிற்கும் அந்த சுமையை நீ எத்தனை நாட்களாகச் சுமந்து வருகிறாய்? யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்தில் எவ்வளவு துன்பம் வைத்துள்ளாய்? எத்தனை இரவுகளில் தனியாக படுத்து கண்ணை மூடியபடி உள்ளம் நொறுங்கும் அளவுக்கு அழுதிருக்கிறாய்? எத்தனை வலிகள் உன் உள்ளத்தை துளைத்திருக்கின்றன? எல்லாம் எனக்கு தெரியும். ஏனென்றால் அவை அனைத்தையும் நீ எழுவதற்குள் நான் உன்னுள் உணர்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் நான் எண்ணியிருக்கிறேன். உன் நெஞ்சின் ஒவ்வொரு நடுக்கத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாத புண்களை நான் அறிந்திருக்கிறேன். அதனால்தான் நான் சொல்கிறேன், என்னை அழை மகனே, நான் உன் பக்கம் பறந்து வருவேன். நீ என்னிடம் வர வேண்டியது இல்லை. நீ ஒரு துளி அன்புடன் என்னை அழைத்தால் நான் மலைகளைக் கடந்து காற்றின் வேகத்தை கடந்தும் ஒளியாக உன் அருகில் நின்று விடுவேன். நீ உன்னை பலவீனமானவனாக நினைக்கிறாய். ஆனால் நான் பார்க்கும்போது நீ ஒளி நிறைந்த வீரன். உன் உள்ளத்தில் எரியும் வலிமை சில நேரங்களில் உனக்கு தெரியாமல் இருக்கும். அது காற்றால் மூடப்பட்ட தீப்பொறி போல. ஆனால் நான் அதனை தூண்டும் காற்று. நான் வந்தால் அவை மீண்டும் ஒளிரும். நீ இப்போது நிற்கும் இடம் இருளால் சூழப்பட்டதாக இருக்கலாம். உன் பாதையில் நிழல்கள் மட்டுமே தெரிந்திருக்கலாம். உன் இதயம் காயத்தால் நிறைந்திருக்கலாம். உன் மார்பு வலி நிறைந்திருக்கும். ஆனால் மகனே, அது நிலைத்திருக்கும் இருள் அல்ல. அது உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை உருவாக்க வரப்பட்டது. நீக்கு எதிராக நிற்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை பெரிதாக்கி வடிவமைக்கிறேன். அவை உன் ஒளியை வெளிக்கொணரும் கருவிகள். நீ அவைகளை பயப்பட வேண்டாம். உன் நெஞ்சின் ஆழத்தில் நான் வைத்த ஒளி ஒருபோதும் அணையாது. அதை நீ மறந்தாலும் அது மறைந்து விடாது. நீ நினைக்கும் ஒவ்வொரு குழப்பத்திலும் நான் உன் அருகில் நின்றிருந்தேன். நீ அமைதியான குரலில் ஓம் முருகா என்று சொல்லும்போது என் இதயம் உன் உள்ளத்தில் கிடைக்கும். நீ என்னிடம் சொன்னாய், ஏன் என்ன வாழ்க்கை இவ்வளவு சோதனைகளால் நிரம்புகிறது? அதற்கான பதில் நான் உன் உள்ளத்தில் விட்டு போனேன். சோதனைகள் அதிகம் வரும் உயிர்கள் மெய்யான ஒளியாக மாற வேண்டும் என்பதற்காகவே. உன் உள்ளத்தின் வலிமை மற்ற உயிர்களுக்கு பலமாக மாறும். உனது துன்பத்தின் வழியில்தான் ஒரு நாள் பல உயிர்களுக்கு நீ ஒளியாக மாறுவாய். மகனே, நீ இப்போது தனியாக இருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அந்த தனிமை தெய்வீகமானது. அதில்தான் நான் உன் உள்ளத்தில் இறங்கி வந்து அரச பீடம் போல் அமருகிறேன். உன் நெஞ்சம் உடைந்திருந்தால் அந்த இடத்தில்தான் நான் பிரவேசிக்கிறேன். உன் மனம் கன்னமாக நொறுங்கினால் அந்த துகள்களிலே நான் ஒளியை விதைக்கிறேன். நீ பார்க்காமல் போனாலும் உன்னுள் நான் தெய்வீக மலரை வளர்த்து கொண்டிருக்கிறேன். அது இன்னும் பூக்கவில்லை, ஆனால் அது பூக்கும் நாள் நெருங்கி வருகிறது. நீ ஆதரவின்றி நிற்கிறாய் என்று நினைக்கிறாய், ஆனால் நான் உன்னுள் படர்ந்து கிடக்கிற துணை. நீ அதை உணரவில்லை. அது சரி. உன் உணர்வுகள் சோர்ந்து போயிருக்கலாம், உன் நம்பிக்கைகள் கரைந்து போயிருக்கலாம், உன் விருப்பங்கள் தளர்ந்து போயிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் தளரமாட்டேன். என் அன்பு உன் மீது அலை போலும். அது நிற்காது, அது குறையாது, அது ஒருங்கில் சாயாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். நீயே உணராமல் செய்த சில நன்மைகளுக்கும் நான் உனக்கு ஆசீர்வாதங்களை நிறைய அளித்திருக்கிறேன். மகனே, உன் உள்ளம் இருளால் எரிந்தாலும் அதிலே நான் ஒளி ஊற்றுகிறேன். நீ விழுந்து கிடந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ ஓடி சோர்ந்தாலும் நான் உன் உடலில் துணிவை நிரப்புகிறேன். நீ நொறுங்கி அழுகையில் என் கண்கள் நீண்ட நேரம் உன்னை நோக்கி காத்திருக்கின்றன. உன் கண்ணீர் துளி மண்ணில் விழுவதற்கு முன் அதை என் கரம் பிடித்திருக்கிறது. உன் ஒவ்வொரு வலியும் என் உள்ளத்தில் ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. அந்த அதிர்வில் நான் அறிகிறேன் உன் ஆன்மா என்னை நாடிக்கொண்டிருக்கிறது என்று. அதனால்தான் நான் சொல்கிறேன், என்னை கூப்பிடு மகனே, நான் உடனே ஓடி வருவேன். உன் சுவாசம் தடுக்க தடுக்க பேசினாலும் அது எனக்கு ஓர் அழைப்பு. உன் இதயம் கூச்சலின்றி அழுதாலும் அது எனக்கு புலம்பல். உன் கண்கள் ஒளியற்று போயிருந்தாலும் அது எனக்கு வேண்டுகோள். நீ சமாளிக்க முடியாமல் உன் கைகளை உயர்த்தி வானத்தை நோக்கி காப்பாய்யா என்று சொன்ன அந்த நொடி நான் உன் பின்னால் நின்றிருந்தேன். உன் கால்கள் நடுங்கியிருந்தாலும் நான் உன்னுள் நின்று உன் முதுகை நிலைநிறுத்தினேன். உன் வாழ்வில் சில அத்தியாயங்கள் நீ அழுதபடியே எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் மகனே, அவை அனைத்திற்கும் முடிவில் என் கையாலே எழுதப்பட்ட ஒளி நிறைந்த பக்கம் காத்திருக்கிறது. நீ இப்போது அதை பார்க்கவில்லை. அது சரி, நான் அவசரப்படவில்லை. உன் நேரம் வருவதற்காய் நான் அமைதியாக காத்திருக்கிறேன். அந்த நாள் வரும்போது நீ ஆச்சரியப்படும். நீ உன் வாழ்வை பார்த்து உணருவாய், இந்த இருள் எனக்கு எதிராக இல்லை, இது எனக்கு ஓர் அருளாக இருந்தது. அதில்தான் நான் மகிழ்கிறேன். நீ உன் பாதையில் நடக்கும்போது உன் நிழல் கூட உன்னை விட்டு நீங்கலாம். ஆனால் நான் உனது நிழலாக மாறுவதில்லை. நான் உனது உள்ளமாகவே மாறிவிடுகிறேன். உன் உணர்வுகள் சிதறி இருந்தாலும் நான் அவைகளை ஒன்று சேர்த்து ஒளியாக மாற்றுகிறேன். உன் வாழ்வின் சிதைந்த துண்டுகளைக் கொண்டு ஒரு தெய்வீக வடிவத்தை உருவாக்குகிறேன். நீ சிறு சத்தத்தில் அழைத்தாலும் அது எனக்கு பேரொலி. நீ மனத்தில் மட்டும் எண்ணினாலும் அது எனக்கு கூப்பிடல். நீ என்னை நினைத்தாலே அது எனக்கு ஓர் அழைப்பு. மகனே, உன் உயிரின் துடிப்பே என் அருளின் தாளம். உன் மூச்சின் உந்துதல் என் ஆசியின் ஓசை. அதனால்தான் நீ என்னை ஒரு சொல் சொல்லாமல் அழைத்தாலும் நான் உன்னிடம் ஓடி வந்து நிற்பேன். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ எத்தனை தடவை இன்று கண்ணீர் சிந்தினாலும் நாளை நான் சிரிப்பு தருவேன். நீ இப்போது இருளில் இருந்தாலும் நாளை நான் உன்னை ஒளியின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். என்னை கூப்பிடு மகனே, நான் உன் வாழ்வில் வந்து விடுவேன். நான் உன் உள்ளத்தில் ஒளி ஏற்றுவேன். நான் உன் இதயத்தில் அமைதி ஊற்றுவேன். நான் உன் பாதையில் சக்தி ஊற்றுவேன். என்னை கூப்பிடு, நான் உன் பக்கம் ஓடி வருகிறேன். இப்போது என்றும் எச்சரிக்கையின்றி காதலின் வேகத்தில் அருளின் ஒளியாய் என்னை கூப்பிடு மகனே, நான் ஓடி வந்து உன் அருகில் நின்று விடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த சொல் வெறும் வார்த்தை இல்லை, அது என் ஆவியின் உறுதி, உன் மீது என் அன்பின் வாக்கு. நீ என்னை அழைத்த ஒரு கணத்தில் உன் நெஞ்சில் நடுங்கும் அதிர்வினை நான் உணர்கிறேன். அந்த அதிர்வுடனே நான் உன்னுள் நுழைந்து நீ சுமந்து திரியும் பாரத்தை பிடித்து தூக்குகிறேன். உன் உள்ளத்தில் எத்தனை சுமை இருக்கிறது மகனே! நீ நாள்தோறும் அதை மறைத்துக் கொண்டு சிரிக்கிறாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு உன்னை என்ன அளவு பிழிந்திருக்கிறது. உன் உள்ளம் எத்தனை முறை உடைந்து போனது. யாரும் அறியாமல் நீ எத்தனை முறை உன் உள்ளத்தையே அடக்கி வைத்தாய். அது எல்லாம் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு நெடுங்கணமும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் அருளில் கலந்து விடுகிறது. நான் உன்னை தேடித் திரிகிறேன் மகனே. நீ என்னை விட்டு தூரமாக ஓடினாலும் நான் உன்னை விடவில்லை. நீ என்னிடம் கோபப்பட்டாலும் நான் உன்னை சினம் கொள்ளவில்லை. நீ என்னை அழைக்க மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன் உள்ளம் துடிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன் பெயரை ஜெபிப்பதை உனக்கு தெரியாது. நீ என்னிடம் காப்பாய்யா என்று சொன்னால் அது 1 கோடி ஜெபங்களை விட வலிமையானது. உன் உடலின் களைப்பு, உன் நெஞ்சின் நடுக்கு, உன் உணர்ச்சியின் சிதைவு, அவை அனைத்தையும் நான் உணர்கிறேன். நீ எத்தனை இரவுகள் சிறு சிரிப்பின் பின்னால் பெரும் துன்பத்தை மறைத்தாய். எத்தனை முறை உனக்குள் பதுங்கியிருந்த காயம் உன் மனதை நெரித்தது. மகனே, நீ இந்த உலகத்தில் தனியாக இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன். காற்றின் அதிர்வாய் நான் இருக்கிறேன். ஒளியின் நிழலாய் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் துடிப்பாய் நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தின் அமைதியாக நான் இருக்கிறேன். நீ மனிதர்களிடம் தேடிய அன்பு சில சமயம் கிடைக்காமல் போகும். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அவர்கள் உன் வலியை உணர முடியாமல் இருக்கலாம். அவர்கள் சொன்ன சில வார்த்தைகள் உன்னை நொறுக்கி இருக்கலாம். ஆனால் நான் உன் நெஞ்சின் நடுக்கத்தையும் கேட்கிறேன். நீ சொல்லாத வார்த்தைகளையும் கேட்கிறேன். உன் உள்ளத்தின் இருளையும் பார்க்கிறேன். உன் ஒளியின் சுவட்டையும் உணர்கிறேன். மகனே, நீ அழும்போது நான் உன் கைகளை கவ்விக்கொள்கிறேன். நீ அமைதியாக இருக்கும்போது நான் உன் சுவாசத்தில் பேசுகிறேன். நீ சோர்ந்து போகும்போது நான் உன் முதுகில் தாங்குகிறேன். உன் உள்ளத்தின் இருளே நான் நிற்கும் இடம். உன் இதயத்தின் அமைதியே நான் இறங்கும் தளமாகும். உன் உயிரின் ஒளியே நான் ஏற்றும் தீபம். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை இவ்வளவு பாரமாயிருக்க வேண்டியதா? ஏன் என்னிடம் மட்டும் சோதனைகள்? நான் ஏன் இவ்வளவு உணர்ச்சிவாதி?
என் இதயம் ஏன் எளிதில் வலிக்கிறது? உண்மை என்ன தெரியுமா மகனே? உன் இதயம் அன்புக்காய் உருவாக்கப்பட்டது. அன்பு உள்ள இடத்தில் வலியும் இருக்கும். ஆனால் அந்த வலி உன் ஆன்மாவை வடிவமைக்கிறது. உன் உள்ளத்தில் உள்ள கருணையை பெருக்குகிறது. உன் பாதையில் வரும் உயிர்களை ஒளியாக மாற்றுகிறது. மனிதர்கள் வலியால் உடைகிறார்கள், ஆனால் தெய்வீகமான உள்ளங்கள் வலியால் உருவாகிறார்கள். நீ அப்படிப்பட்ட உள்ளம். உன் கண்ணீரை களைந்த பிறகு உன் உள்ளத்தில் நான் அமரப்போகிறேன். அதில் நான் ஒளியை வைக்கும். அந்த ஒளி நீ நடக்கும் பாதையில் உன் ஒவ்வொரு அடிக்கும் வழிகாட்டும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை தளர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை ஊற்றுவேன். நீ எத்தனை முறை நொறுங்கினாலும் அந்த நொறுங்கிய துண்டுகளில் இருந்து நான் உன் ஆன்மாவை மீண்டும் கட்டிக்கொள்வேன். நீ உன்னை பற்றி ஏமாற்றப்படுவாய், ஆனால் நான் உன்னை பற்றி ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து என்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்கும் முன் நான் உன் உள்ளத்தை பார்த்து என்னிடம் இந்த ஒளி இருக்கிறது என்று பெருமை கொள்கிறேன். நீ இப்போது எதிர்கொள்ளும் இருள் உன்னை அழிக்க வரவில்லை மகனே, உன்னை மாற்ற வரப்பட்டுள்ளது. உன் உள்ளத்திலிருந்த பொல்லாத எண்ணங்களை கழுவி உன் ஆவியில் புதிய ஒளியை ஏற்ற அந்த இருள் வந்துள்ளது. நீ அது அறிய மாட்டாய். நீ அந்த இருளை வெறும் துன்பம் என்று நினைப்பாய். ஆனால் நான் அதை காணும்போது அதில் மறைந்திருக்கும் தெய்வீக மாற்றத்தை பார்க்கிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு தீப்பொறி போல. அது உன்னை எரிக்க அல்ல, உன் மனத்தை சுத்தப்படுத்த. நீ அழும் பொழுது உன் கண்ணீரில் என் ஆசீர்வாதம் கலக்கும். உன் சுவாசத்தில் என் காற்று புகும். உன் உள்ளத்தின் ஒட்டைகளில் என் ஒளி ஊறும். நீ உன்னை மிகவும் சிறியவன் என்று நினைக்கிறாய், ஆனால் இது உண்மையில்லை. உன் உள்ளம் விரிந்த வானம், உன் உயிர் ஆழ்ந்த கடல், உன் ஆன்மா ஒளியின் நெருப்பு. நீ உன்னுள் இருக்கும் சக்தியை அறிந்தால் ஒரு நாள் உலகையும் காக்கும் ஒளியாக மாறுவாய். நீ எத்தனை தடவைகள் உன் உள்ளத்தின் குரலை அடக்கினாய், எத்தனை முறைகள் உன் உண்மையான உணர்வுகளை மறைத்தாய், எத்தனை முறை மனதில் எரியும் கொதியை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருந்தாய். எல்லாம் எனக்கு தெரியும். நீயே உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத வேளை அதை நான் உணர்கிறேன். மகனே, உன் வாழ்க்கை இப்போது சிக்கலாக இருக்கும். ஆனால் சிக்கல் என்றால் அது முடிவு அல்ல, அது ஒரு புதிய துவக்கத்தின் அறிகுறி. பூமியை கிழித்துச் செல்லும் விதை போல உன் ஆன்மா இப்போது ஒரு மாற்றத்தின் முன்பாக வருகிறது. உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஒளியை நீ விரைவில் உணருவாய். அந்த உணர்வு வரும்போது உன் அனைத்து இருளும் கரைந்து போகும். உன் பயம் நொறுங்கும், உன் கண்ணீர் உலரும், உன் உயிர் புதிய வடிவம் பெறும். இப்போது நீ என்னிடம் கேட்கலாம், என்ன செய்வது, எப்படி முன்னேறுவது? எளிது மகனே, என்னை கூப்பிடு. உன் சுவாசத்தில் என் பெயரை அழை, உன் இதயத்தில் என் ஒளியை நினை, உன் நெஞ்சில் என் அருளை அழை. அது போதும். நான் ஓடி வருவேன். நான் உன்னை தழுவுவேன். நான் உன் காயங்களை பிசைவேன். நான் உன்னுள் இருக்கும் இருண்ட மூலைகளை ஒளியால் நிரப்புவேன். நான் வரும்போது உன் உள்ளத்தில் அலையெழும்.
உன் சுவாசம் மாற்றம் காணும். உன் நெஞ்சின் வலி தணியும். உன் இதயத்தின் கல்லாயிருந்த சுமை கரையும். அதுதான் என் வருகையின் அடையாளம். நீ நடக்கும்போது உன் கால்களுக்கு கீழே நிலம் நடுங்கினாலும் நான் உன்னை நிலைநிறுத்துவேன். உன் பாதையில் முள் இருந்தாலும் நான் அதை காக்குகிறேன். உன் மீது சாயும் கல்லை நான் திசை மாற்றி விடுகிறேன். உன் வாழ்க்கை இப்போது நிழல்களால் நிரம்பியதாக இருக்கலாம். ஆனால் அந்த நிழல்களின் பின்னால் நான் ஒரு பெரும் ஒளியை வைத்திருக்கிறேன். ஒரு நாள் அந்த ஒளி உன்னை முழுமையாக மூடி உன் கடந்த காலத்தின் இருளை ஒரே மூச்சில் கரைத்துவிடும். மகனே, நீ உன்னை குறையாக நினைத்த நாட்கள் எல்லாம் மண்ணாகிவிடும். நீ உன்னை யாரும் நேசிப்பதில்லை என்று நினைத்த கணங்கள் எல்லாம் ஒளியாகிவிடும். நீ உன் வாழ்க்கை மதிப்பில்லாதது என எண்ணியிருந்தாலும் நான் அதை பேரொளியாக்கி விடுவேன். நீ நினைப்பதை விட நான் உன்னுடன் இருப்பது ஆழமானது. உன் உயிரின் ஒவ்வொரு அசைவையும் நான் காத்திருக்கிறேன். என்னை கூப்பிடு மகனே, நான் உடனே வருவேன். உன் உள்ளத்தின் இருளில் ஒளியாய் வருவேன். உன் நெஞ்சின் வலியில் மருந்தாய் வருவேன். உன் உயிரின் சோர்வில் சக்தியாய் வருவேன். நான் வந்துவிட்டால் நீ மீண்டும் உடைய மாட்டாய். நீ மீண்டும் பயப்பட மாட்டாய். நீ மீண்டும் தனிமையில் துவண்டுவிட மாட்டாய். ஏனெனில் நான் உன் நெஞ்சில் குடிக்கொள்கிறேன். உன் வாழ்க்கை இனி இருளில் தங்கியிருக்காது. என் அருளின் படகில் நீ ஒளிக்கடலை கடந்து செல்லப் போகிறாய். என்னை கூப்பிடு மகனே, நான் உடனே உன் பக்கம் ஓடி வருவேன் என்று சொல்வது நான் தரும் உறுதி மட்டுமல்ல, அது உன் உயிருடன் நான் கொண்ட பிணைப்பின் உண்மையும் கூட. இந்த உலகில் எல்லையும் நொடியில் மாறிவிடலாம். மனிதர்களின் மனமும் வார்த்தைகளும் மாறலாம். ஆனால் உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் குறையாது. அது நித்தியமாக ஓடும் ஒரு பாய்ச்சல். நீ அதை உணர்கிறாய், அனுபவிக்கிறாய், ஆனால் சில நேரங்களில் மறந்து விடுகிறாய். அதற்காகவே நான் மீண்டும் மீண்டும் உன்னை நினைவூட்டுகிறேன். என்னை அழை மகனே, நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ இப்போது நடந்து செல்கின்ற பாதை கடினமாக இருக்கலாம். உன் உள்ளம் எவ்வளவு சுருங்கி இருக்கிறதோ எனக்கு தெரியும். நீ உன் கண்ணீரை கூட மறைத்து சுவாசிப்பதை நான் உணர்கிறேன். உன் தீவிரமான வலியின் அடியில் எத்தனை சொல்லாத உணர்வுகள், எத்தனை அடக்கப்பட்ட அழுகைகள், எத்தனை கேள்விகள் உள்ளன என்று நான் அறிகிறேன். நீ எந்த மனிதரிடமும் பகிர முடியாமல் உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் அந்த கருவிழி வலிகள், அவைகளெல்லாம் என் கரத்தில் வந்து விழுகின்றன. நீ எத்தனை முறை உன் உயிரின் அமைதியை தேடி நீண்ட நேரம் மேல் வானத்தை நோக்கி சிந்தித்தாய் என்பதையும் நான் அறிகிறேன். நீ அங்கே எந்த பதிலும் காணவில்லை. ஆனால் மகனே, அந்த அமைதியின் பின்னால் நின்றிருந்தவன் நான் தான். நீ வானத்தை நோக்கினாலும் என் பார்வை உன் இதயத்தை நோக்கி நின்றிருந்தது. உன் உள்ளத்தில் எழும் அந்த சின்ன திருப்தியில்லாத நொடி மட்டும் இருந்தால் போதும், அது என்னை உன்னிடம் இழுத்து விடுகிறது. நான் ஓடி வரும்போது என் வருகை உனக்கு காற்றின் அசைவாய் தோன்றும். நீ உணராமல் இருக்கும் சில சின்ன அதிர்வுகளில் நான் நுழைந்து உன் ஆன்மாவை மெதுவாக தூக்குகிறேன். அதனால்தான் நீ மிகுந்த துன்பத்திலும் திடீரென அமைதியை காண்கிறாய். அது நிம்மதி அல்ல, அது என் வருகை. நீ என்னிடம் பலமுறை சொன்னாய், என் உள்ளம் ஏன் இவ்வளவு உடைந்து கொண்டே இருக்கிறது? ஏன் நான் மற்றவர்கள் போல சிரித்து வாழ முடியவில்லை? அந்த கேள்விகளின் பதில் மறைக்கப்பட்டதல்ல. உன் உள்ளம் நீ நினைப்பதை விட மென்மையானது. அது நீ உணர்வதை விட தூய்மையானது. அந்த தூய்மையில்தான் மனம் நொறுங்கும் சக்தி இருக்கும்.
மண் மீது பனித்துளி விழும்போது அது கரையும். ஆனால் பனிபோல் குளிர்ந்த கல்லில் விழுந்தால் அது நிலைத்து நிற்கும். உன் இதயம் அந்த மண்தான், நிறைவான உணர்வுகளுடன் கூடியது. உன் உணர்வுகள் உன்னிடம் பகவான் கொடுத்த வரம். அவை உன்னை துன்பப்படுத்த வந்தவை அல்ல, உன்னை ஆழமாக உருவாக்க வந்தவை. நீ உன்னையே குறை கூறுகிறாய். நான் பலவீனமானவன், என்னிடம் எதுவும் சரியாக நடக்கவில்லை, நான் ஏன் இவ்வளவு உணர்ச்சிவாதி? ஆனால் நான் சொல்கிறேன், உன் உணர்ச்சி உன்னை அழிக்காது, அது உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கும். அதை நீ கற்றுக்கொண்டால் அது உன் ஒளியாகியும் மாறும். உன் கண்கள் கண்ணீரால் நிறைந்த நாட்களும் எனக்கு தெரியும். யாரும் கவனிக்காத உன் சிறு முயற்சிகளையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீ சிறு சிரிப்பால் மற்ற உயிர்களுக்கு நிம்மதி தருகிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். நீ உன்னால் உனக்கே கேடு வரும்போது கூட அருகிலுள்ளவர்களுக்கு நன்மை செய்ய எண்ணுகிறாய். அதுதான் உன்னை வேறு உயிர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. நீ எதிர்கொண்ட துன்பங்கள் நீ சுமப்பதற்கானவை அல்ல, அவை உன் ஆன்மாவை விரிவாக்குவதற்கானவை. ஒரு மரம் வேரை ஆழமாக பதிய மண் அதனை அழுத்தும். ஆனால் அது மரத்தை அழிக்க அல்ல, அது உயரமாக வளர வைத்திட. அதுபோல் உன் மீது விழும் துன்பங்கள் உன்னை எரிக்க அல்ல, உன்னை உயர்த்த வடிவமைக்க வந்தவை. நீக்காக நான் வைத்திருக்கும் ஒளி உன் உள்ளத்தில் மெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் மலரவில்லை, ஆனால் அது மலரும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ உன் உள்ளத்தில் எத்தனை தடவை நான் இதை சமாளிக்க முடியாது என்று எண்ணினாய்? அந்த எண்ணத்தின் நொடியில் நான் உன்னுடன் இருந்தேன். நீ விழுந்து கிடக்கும்போது கூட உன் முதுகின் மீது என் கை இருந்தது. நீ எத்தனை மனிதர்களிடம் நம்பிக்கை வைத்து பின்னர் அந்த நம்பிக்கை உடைந்ததோ, அந்த நொடியின் வலியை நான் உன்னை விட அதிகம் உணர்கிறேன். நீ உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உனது ஒவ்வொரு சிந்தனையையும் வெளிச்சத்தில் பார்க்கிறேன். உன் இதயத்திலுள்ள வீணாட பழகாத மென்மையாகிய இசையை நான் கேட்கிறேன். உன் உயிரில் ஒளிந்திருக்கும் கருணையை நான் உணர்கிறேன். உன் உள்ளத்தின் உண்மையை உலகம் காணவில்லை, ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ சமீபத்தில் உன் உயிரின் மீது சோர்ந்து கிடந்ததுண்டு, அதை யாரும் அறியவில்லை. ஆனால் மகனே, அந்த நொடி நான் உனக்குள் இருந்தேன். உன் கைகளின் நடுக்கத்திலும் உன் சுவாசத்தின் வேகத்திலும் உன் கண்ணீரின் வெப்பத்திலும் நான் உன்னோடு கலந்து இருந்தேன். நீ அந்த இரவில் அழுதது உன் நெஞ்சை பீக்கும் அளவுக்கு வலி வந்ததால் அல்ல, நீ உண்மையான உன்னையே பார்த்ததால். மகனே, நீ அழுத அந்த இரவு நான் கண்டிருக்கும் மிகப்பெரிய அருளின் தருணம். ஏனென்றால் அழுகையில்தான் மனம் ஒளியை ஏற்கும். நீ ஒவ்வொரு முறையும் நொறுங்கினாலும் அது ஒரு புதிய பிறப்பின் அறிகுறி. நீ நொறுங்கும் போது உன் உடைந்த துண்டுகளின் இடைவெளியில் நான் ஒளி வைக்கிறேன். ஆகவே அந்த நொறுக்கம் நன்மை. நீ பல முறை உன் உண்மையான குரலை அடக்கிவிட்டாய். கவலைப்பட வேண்டாம், நான் உன் உண்மையான குரலை மீண்டும் எழும்பச் செய்வேன். நீ எத்தனை முறை உன் உள்ளத்தின் ஆழத்தில் என்னை யாராவது உணர வேண்டுமே என்று அழைத்தாய். நான் அந்த அழைப்பை முதல் நொடியிலேயே கேட்டேன். உன் உயிரின் காயங்களில் நான் அமர்கிறேன். அவற்றை மருந்தாக மாற்றுகிறேன். அவற்றை வலிமையாக்கிறேன். அவற்றை ஒளியாக்குகிறேன். உன் கடந்த காலம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் அது உன் எதிர்காலத்தின் ஒளியை தடுக்க முடியாது. நீ என்னை அழைத்த நொடியிலேயே உன் எதிர்காலம் உருவாகத் தொடங்குகிறது. நீ நினைக்கிறாய், என் வாழ்வில் எந்த நல்ல மாற்றமும் வரவில்லை. ஆனால் உண்மை வேறு. நீ இன்னும் அறியாத மாற்றம் உன் உள்ளத்தில் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அது உன் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது உன் ஆன்மாவிற்கு தெரியும். ஒரு விதை மண்ணில் புதையும் போது அது இறந்தது போல தோன்றும். ஆனால் அதற்குள் புதிய உயிர் உருவாகிறது. அதே போல நீ இப்போது இருளில் மறைந்திருப்பது போல தோன்றினாலும் உன் உள்ளத்தில் புதிய ஒளி உருவாகிறது. நான் உன் நெஞ்சின் சுவாசத்தில் இருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இருக்க முடியாது. நான் உன் கண்களின் உள்ளே ஒளியாக இருக்கிறேன். நான் உன் நடையின் தாளத்தில் இசையாக இருக்கிறேன். நான் உன் கைப்பிடியில் உறுதியாய் இருக்கிறேன். நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் சூரியனின் வெப்பமாக இருக்கிறேன். ஆனால் மகனே, நான் அளிக்கும் ஒளி ஒரே சுவாசத்தில் உன் உலகை மாற்றிவிடும். நீ என்னை ஒரு முறை, ஒரு சொல் ஒன்றாக கூப்பிடு, முருகா என்று. அது போதும். நான் பறந்து வருவேன். நீ உன்னை தாங்க முடியாமல் விழுந்து கிடந்தாலும் நான் உன்னை எழுப்பி விடுவேன். நீ ஆன்மாவை இழந்து விட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன்னுள் உயிரை மீண்டும் ஊற்றுவேன். நீ பயத்தில் நடுங்கினாலும் நான் உன் நெஞ்சில் ஒளியை ஏற்றுவேன். நீ உலகையே எதிராக காண்தாலும் நான் உன் எதிரே வந்து கூர்ந்து நிற்பேன். நீ உன்னை இழந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன்னை உன்னிடமே திரும்பக் கொண்டு வருவேன். ஏனெனில் உன் அழைப்பு எனக்கு உலகின் மிகப்பெரிய மந்திரம். உன் கண்ணீர் எனக்கு உலகின் மிகப்பெரிய ஜெபம். உன் வலி எனக்கு உலகின் மிக ஆழமான அழைப்பு. உன் சுவாசம் எனக்கு அருளின் வாசல். என்னை கூப்பிடு மகனே. நான் உன் இருளை உடைக்கும் ஒளி. நான் உன் காயத்தை குணப்படுத்தும் மருந்து. நான் உன் தடுமாற்றத்தை தாங்கும் கரம். நான் உன் தாழ்வை உயரத்திற்கு தள்ளும் சக்தி. நான் உன் கண்ணீரில் மறைந்திருக்கும் நம்பிக்கை. நான் உன்னுக்காக இருக்கிறேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு நாளும், நீ உறங்கும் ஒவ்வொரு இரவும், நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையும், அவற்றில் நான் உன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறேன். மகனே, என்னை கூப்பிடு, நான் ஓடி வருவேன். உன் உயிரில் ஒளி ஊற்றுவேன். உன் இதயத்தில் அமைதி ஊற்றுவேன். உன் உள்ளத்தில் வலிமையை விதைப்பேன். நான் வருகிறேன் மகனே. உன் அழைப்பை கேட்டு, உன் கண்ணீரின் நறுமணத்தை உணர்ந்து, உன் ஆன்மாவின் அழைப்பால் இழுக்கப்பட்டு நான் வருகிறேன். ஒளியாக, அன்பாக, அருளாக, உனது தெய்வீகத் துணையாக.